வணக்கம் நேர்களே, A Q S E குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
மதுரை வாடிப்பட்டியில் இன்று நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்தின் விவரங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு நடைபெறுவது வழக்கம். இன்று பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு இருபத்தி மூணு விவசாயிகள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறு தேங்காய்களை கொண்டு வந்திருந்தனர். அவை முப்பத்தி ஒன்பது குவியலாக பிரிக்கப்பட்டு மதுரை விற்பனை குழுவின் செயலாளர் திருமதி மெர்சி ஜெயராணி அவர்கள் தலைமையில் ஏலம் விடப்பட்டது. இன்றைய ஏலத்தில் பதினேழு வியாபாரிகள் பங்கு பெற்றனர். மேலும் ஏழு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. இனி இன்றைய தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் ஏழு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் இன்று சராசரி விலையாக ஒன்பது ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு தேங்காய் கொள்முதலானது. தொடர்ந்து நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் நானூற்றி எண்பத்தி ஒரு கிலோ கொப்பரை ஏலம் விடப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை எண்பத்தி ஏழு ரூபாய் பதினாறு காசுகள் வீதம் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி பண்டிகை தினங்களை முன்னிட்டு வரும் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை அன்று தேங்காய் ஏலம் நடைபெறாது எனவும் வழக்கம் போல் அடுத்து வரும் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை ஏலம் நடைபெறும் என்ற தகவலை மதுரை விற்பனைக்குழு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு இரண்டு மூணு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.